ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சின்ன குட்டியை ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் நாம. சின்ன குட்டியை பாருங்கள், காலு ரெண்டையும் உதச்சி நல்லா விளையாடுறாங்க, அழுகுறாங்க பாருங்கள். சின்ன குட்டி தங்கம்மா, காலையிலே இப்படி உதச்சி விளையாண்டதான் ரொம்ப நல்லது பிள்ளைங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க சீக்கிரமாக குப்பாந்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு. இங்கே பாருங்கள், இப்படி போட்டாச்சு. இப்போ வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், செல்லில் லைட் எரியுதுல, அதனால் வந்துட்டு அந்த லைட்டை பார்த்துட்டு மேடம் வந்துட்டு குப்பார மாட்டாங்க. இந்த பாருங்கள், காலு கையை அடிச்சிட்டு இருந்ததுனால கொஞ்சம் உச்சா கூட வந்துச்சு மேடத்துக்கு. தங்கம்மா, அக்கா எங்க? அக்கா எங்கே போட்டு? சின்னக்குட்டி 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 உச்சா இருந்துட்டாங்க. இருங்க, வேறு பேண்டிஸ் மாற்றிட்டு வீடியோ எடுக்கலாம் வாங்க. சின்ன குட்டிக்கு வந்து நிக்கர் மாற்றியாச்சு. இப்போ என்னென்ன சேட்டை பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, குழந்தைங்க வந்து குப்பாந்துக்கல அப்படின்னுட்டு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் உடம்பு வெயிட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா வந்துட்டு இந்த தொடைப்பகுதி தூக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இவங்க Merlinsha வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இவங்க சின்னவங்க வந்துட்டு ஈஸியாக குப்பாந்துட்டாங்க. குப்பாந்துக்கும் போது வந்துட்டு இந்த கை வந்துட்டு நெஞ்சுக்குள்ளே இருக்கும்ல, அந்த கையை நம்ம எடுத்துட்டாலே கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக குப்பாந்துப்பாங்க. இப்போ பாருங்கள், இவங்க ஈஸியாகவே குப்பாந்துருவாங்க பாருங்கள். இது மாதிரி டைமில் வந்துட்டு கையை பார்த்திங்களா நெஞ்சுக்குள்ளே போய்ட்டு பார்த்திங்களா, அதை நம்ம எடுத்து விட்டோன்னா சரியாயிடுவாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், இவங்க வந்துட்டு இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேங்கிறதுனால ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. சின்ன குட்டி குப்பாந்துக்கோங்க. அப்பா எங்கே இருக்காங்க? சின்ன குட்டி அப்பா எங்கே இருக்காங்க? அவங்க வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்ல, பேசிகிட்டு இருக்கேன், அதனால வந்துட்டு குப்பாந்துக்கவே மாட்டாங்க. இருங்க கைஸ், குப்பாந்துட்டானா? இது என்ன ஏதோ ஒட்டி இருக்கு. கையெடுங்க, கையெடுத்துங்க, கையெடுங்க. இது மாதிரி கையை எடுத்து விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சீக்கிரமாகவே குப்பாந்துட்டாங்க பார்த்தீங்களா. இவங்க 3 மந்த்ஸ் தான் கம்ப்ளீட் ஆகிருக்குது. அப்படியே குப்பாந்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே ரொட்டேஷன் ஆகி வந்துடுவாங்க அழகாக. சின்ன குட்டி தங்கம்மா, ஏற்கனவே எடுத்த வீடியோவில் வந்து நிறைய பேர் மார்க்குன்னு பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பாப்பா நேரம் தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அதிகமாக ஃபேஸ் தெரியாதுல்ல, ஃபஸ்ட்டு அம்மா அப்பா மூஞ்சி தான் தெரியும். அதுவும் அம்மா மூஞ்சி தான் ஃபஸ்ட்டு தெரியும். இப்போ வந்துட்டு அங்கே லைட் எரியுதா, அதனால வந்துட்டு அதை பார்த்துட்ருக்காங்க. இந்தாங்க பலூன் வேணுமா தங்கம்மா? இந்தாங்க சின்ன குட்டி.
நான் செல்லு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்கிறதுனால அதை பார்த்துட்ருக்கு பாருங்க. இந்தா. டடடடடடடடா. எவ்வளோ நேரம் ஆகுது பார்த்தீங்களா? இந்தா, அக்காவோட பிபி எடுத்துக்கோங்க. அக்காவோட பிபி எடுத்துக்கோங்க. இப்போ பாக்குது பார்த்தீங்களா பிபி ஊதுனோட. ஒரு டைம் மட்டும் ஊது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. சின்ன குட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் பாருங்கள், சின்ன குட்டி ரொம்ப நேரமே குப்பாந்துருக்கும். நெஞ்செல்லாம் வலிக்கிறது இல்லை அவ்வளோவா. ரொம்ப டைம் வந்து வெயிட் பண்ணி முட்டி போடுறதுக்காக இது பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பாருங்கள், தவக்குள்ள மாதிரி. எடு பாப்பா, அந்த டிஸ்டர்ப் பண்ணாத. கொஞ்சம் தவந்து தவந்து மேலே வரும்ல, அப்படியே வந்து வந்து அப்படியே மண்டி போட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். Okay friends, thanks for வாட்சிங்.